சொல்லுங்க சொல்லுங்க.
எங்க ஏரியால வந்து 8 வருஷம் ஆகுது, குடிக்கிற தண்ணியே கிடையாது.
சரி.
நாங்க எதனா கேட்டா ஏரியா எங்க வந்து பொறுப்பா கேட்டோம். நாங்க இல்ல, எங்களை இருக்கப்பட்டதுக்கு தான் நாங்க வெளியே போறோம்.
சரி.
நாங்க இல்லாத குறைக்கு தான் நாங்க இங்க இருக்கோம். எல்லாருமே கூலி வேலை தான் நாங்க செய்யறோம்.
சரி.
ஓட்டு வாங்கும் போது உங்களுக்கு வந்து நாங்க காவா கட்டி தரோம், ரோடு போட்டு தரோம், குழாய் வசதி பண்ணி தரோம்னு சொன்னாங்க.
சரி. சரி.
4 வருஷம் அவர் ஆட்சிக்கு வந்து தண்ணியே இல்லம்மா.
உங்களுக்கு என்ன வேணும் இப்ப சொல்லுங்க.
தண்ணி 5 நாள் ஆகுது. ஒரு வேளை கூட சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுக்கல. நீங்க வந்து போன உடனே நேற்று காலையில பொங்கல் கொடுத்தாங்க.
சரி.
நாங்க அந்த சாப்பாடு தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். எங்களுக்கு இருங்கம்மா, நான் கேட்கிறோம்.
நேற்று வந்து பெட்ஷீட்டு நான் வந்தேன்ல,
நாங்க வாங்கல, நாங்க வாங்கல.
நீங்க ஏன் வாங்கல? சரி சரி சரி.
நீங்க இருங்க, நாங்க கேட்கிறோம்.
என்ன பெட்ஷீட்டு, பாய், தண்ணி, தேனி எல்லாம் நாங்க கொடுத்துட்டோம்.
இருங்க, உங்களுக்கு தெரியாதா? நாங்க சொல்றது கேளுங்க. இல்ல, நாங்க
நீங்க வாங்கல.
எப்படி வந்து
இருங்க, நாங்க நாங்க கேக்குறது மட்டும்
சரி
வாங்கல.
கொஞ்சம் கேளுங்கம்மா. நீங்க பேசுறது நாங்க கேக்குறோம்.
இல்லம்மா, நீ கொடுக்கலன்னு சொன்னல, நாங்க எடுத்துட்டு வந்து கொடுத்தோம்.
நாங்க எந்த கட்சியிலும் இல்லம்மா.
சரி.
நாங்க சொல்றது மட்டும் கொஞ்சம் கேளுங்கம்மா.
உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
நாங்க எந்த கட்சியிலும் இல்ல. அசிங்கப்பட்டுனா நீங்க வாங்குவீங்களா?
இல்ல இல்ல,
நீங்க இல்ல, நாங்க கேக்குறோம். அசிங்கப்பட்டா வாங்குவீங்களா? எதுவா இருந்தாலும் எங்களை வந்து கூப்பிடுறோம், நாங்க வந்து கொடுக்குறோம் போது நீங்க என்ன பண்றீங்க?
அதெல்லாம் இல்ல.
இல்ல, இப்ப நீங்க சொல்றீங்களா வாங்குவீங்கன்ட்டு பேசுறாங்கம்மா.
இந்த பாருங்க. இல்ல இல்ல, இந்த பாருங்க.
இந்த இது வந்து 1.5 வருஷமா நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
என்ன வேணும் உங்களுக்கு?
இந்த கம்பத்தை இது வந்து எதுவுமே எந்த நடவடிக்கையும் எடுக்கலம்மா. நாங்க இல்லாத குறைக்கு தான் குறைவா கேட்டோம் இருக்கிறோம்.
அம்மா, நீங்க அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
சொல்லுங்கம்மா.
உங்களுக்கு இப்ப என்ன செய்யணும்?
எங்களுக்கு
இந்த பாருங்க, அடுத்த வருஷத்துக்குள்ள இங்க சுவரு கட்டி தண்ணி வர்றதை குறைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றோம். அது ரெண்டாவது.
நாங்க அது கூட நாங்க குறைய சொல்லலம்மா. ஏன்னா நாங்க இந்த தண்ணியிலே தான் இருக்கிறோம்.
இல்ல, இப்போ உங்களுக்கு இப்போ நாங்க கொடவட்டம் ஸ்கூல்ல கேம்ப் அரேஞ்ச் பண்ணிருக்கோம்.
சரிங்கம்மா.
நீங்க அங்க வந்து தங்கிக்கோங்க. நீங்க ஒரு 2 நாள் இந்த தண்ணி எல்லாம் வடிகிற வரைக்கும் அங்க வாங்க.
நாங்க அப்ப கூட நாங்க யாருக்கிட்டையும் குறை சொல்லலம்மா. அந்த தண்ணியிலே தான்மா இருக்கிறோம்.
இல்ல இல்ல, அது புரியுது.
வருஷத்துல ஒரு வாட்டி வராங்க, தண்ணி எடுத்துட்டு
இல்ல இல்ல, நீங்க வீடு சரி சரி, நான் ஏற்பாடு பண்றேன்.
கேக்குறேன். அவங்களுக்கு தெரியாது, இவங்களுக்கு தெரியாது என்ன நடக்குது.
சரி சரி, நான் ஏற்பாடு பண்றேன். நீங்க அது மாதிரி இங்க பாருங்க, உங்க தெருவுக்குன்னே ஒரு டாக்டர் வந்திருக்காங்க.
அதுதான் உங்ககிட்ட சொல்றோம். சரிங்கம்மா.
தயவு செய்து நீங்க இங்க பாருங்க, டாக்டர் வந்திருக்காங்க.
எது இருந்தாலும்
நீங்க தயவு செய்து இந்த நாள் தண்ணியில இருக்கீங்கல்ல, ஏதாவது காய்ச்சல் இதெல்லாம் வந்துடக்கூடாது. போய் நீங்க அவங்க மாத்திரை கொடுப்பாங்க. காய்ச்சல் இந்த மாதிரி தண்ணியில இருந்தாலே காய்ச்சலோ இல்ல வேற ஏதாவது வரும். அதனால நீங்க அந்த மாத்திரையெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கோங்க.
சரிம்மா. அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சிச்சுன்னா எங்களுக்கு கொடா போட்டு கொடுங்கம்மா. அதுக்கு நாங்க போய் எடுத்துக்கிறோம்மா.
கண்டிப்பா ஏற்பாடு பண்றேன்.
தண்ணி குடிக்க தண்ணி இல்லைம்மா. குழந்தைங்களாம் வச்சு நாங்க போய் வாங்க முடியாது.
கண்டிப்பா ஏற்பாடு பண்றேன். சரியா?
அங்கேதான்
இங்க ஒரு ஆளு நான் போலீஸ்லயும் சொல்றேன், போட்டு இங்க யாரும் வரக்கூடாது. 2-3 நாள் தண்ணி வடிகிற வரைக்கும் நீங்க யாரும் இந்த பக்கம் வரக்கூடாது.
ரெண்டு
2-3 நாள் தண்ணி வடிகிற வரைக்கும் அங்க இருங்க. அது வீடு ரெண்டாவது பாத்துக்கலாம்.
பாட்டிமா உடம்பு சரியாயிடும், ஹாஸ்பிட்டல் யார் பாப்பாங்க கொண்டு வந்து? அப்ப கேம்ப்ல இரு, கேம்ப்ல இருக்கு.
சரியா? போயிடுப்பாங்க. இங்க நான் போலீஸ போட்டுருவேன். ஒரு ஆள் இந்த பக்கம் வரக்கூடாது. 3 நாள் கேம்ப்ல இருந்தீங்கன்னா தண்ணி வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் நல்லா சுத்தப்படுத்தி தர சொல்றேன்.
மக்கான் ஸ்கூல்ல ஏற்பாடு பண்ணலாம்.
சார் முட்டை
காலையில இருந்து எத்தனை கேஸ்?
அம்மா, கொஞ்சம் பின்னாடி வாம்மா.
என்னம்மா?
அம்மா, பின்னாடி வாம்மா. அம்மா.
You are okay. நல்லா ட்ரீட் பண்ணுங்க.
எல்லாம் பின்னாடி போலாம் பாப்பா. பின்னாடி பின்னாடி வாங்க.
நீங்க உள்ள போய் உடம்பு வலி இருக்கா, டாக்டர் இருக்காங்க, வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வாங்க.
சார், கொஞ்சம் சைடுல சார்.
சரியா? அங்க வந்து இருக்கணும். சரியா? இங்க இருக்க கூடாது. சரியா? புறப்படுங்க.
தண்ணி மழை இருக்குமா?
அதுதான் சொல்றேன்.
அதனால வந்துச்சு.
சரி.
நேத்து ஃபுல்லா ட்ரை ஆயிடுச்சு, இல்லைன்னா 10 நாள் ஆயிருக்கும் தண்ணி வடிய.
ஆமா. இல்ல, அதுதான் இப்பவும் மோட்டர் போட்டு எடுக்க சொல்றோம்.
இதுவரை தண்ணி பாம்பு பாம்பெல்லாம் ஆயிடுச்சு பாருங்க. 10 வாரம் நாங்க அப்படியே தான் இருக்கோம்.
பாருங்க. சரி சரி சரி.
வீட்டுக்குள்ளே தான் பாம்பு, சரியான பாம்பு.
கொடவட்டம் ஸ்கூலு இப்ப அங்க அரேஞ்ச் பண்ணிருக்கோம். நீங்க எல்லாரும் வந்து அங்கதான் இருக்கணும். சரியா? கொஞ்சம் ஒரு 4-5 நாள் மழை வெடிக்கட்டும். தண்ணி ஃபுல்லா போனதுக்கு அப்புறம் வாங்க. சரியா? நீங்க இப்ப கொடவட்டம் ஸ்கூல்ல கேம்ப் அரேஞ்ச் பண்ணிருக்கோம். நீங்க அங்க வந்து தங்கி இருக்கணும். சரியா?
உடனே தண்ணிமா மழை இருக்கும் ஒரு வாரம். அதிகமாகும் தண்ணி.
சார், கோயில் போய் இன்னும் எடுக்க சார்.
ஜுரம் வரும், எல்லாமே வரும்.
இன்ஸ்பெக்ஷன் பண்ணிருக்காங்க.
அதுவும் கிளம்புங்க, பாம்பெல்லாம் வருதுல்ல.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எங்க வீட்டுல சின்ன குழந்தை இருக்கு. தண்ணியில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம்மா. எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கம்மா.
என்ன செய்யணும் உங்களுக்கு?
எங்களுக்கு தண்ணி முதல் தண்ணி எடுக்கணும். இனியும் இந்த தண்ணி வராம எனக்கு நீங்க பாத்துக்கோங்க.
இல்ல, இப்ப ஒரு பெரிய மோட்டர் வச்சு டிராக்டர்ல வச்சு தண்ணி வர வர நாங்க மோட்டர் போட்டு வெளியே அனுப்புறோம். இங்க மணல் மூட்டை எல்லாம் போடுறோம்.
விக்னேஷ், கொஞ்சம் அப்படியே பின்னாடி
இருந்தாலும் இது தாழ்வான பகுதி, சேனலை ஒட்டி இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி வரும்.
தண்ணி காவா இருக்கு இல்லைங்கம்மா, அங்க அதுதாம்மா அந்த வழி.
ஆமா, அதுதான். இல்ல, அந்த காவ போற வழியில எங்கெங்க அடைப்பு இருக்கோ எங்கெங்க அதெல்லாம் இப்ப எடுத்துட்டு இருக்கோம். அதனால தண்ணி குறைஞ்சிரும். இருந்தாலும் நீங்க வந்து கொடவட்டம் ஸ்கூல்ல நீங்க ஒரு 2 நாள் ரொம்ப தண்ணியா இருந்தா அங்க வந்து தங்கிக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா, அது கண்டிப்பா ஏற்பாடு பண்ணுவோம். சைட்ல கவர்மெண்ட்ல வா இது சோவரை கட்டி தண்ணி இங்க வராம இருக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன்னு சரியா? சரி.
ஏழுமலை கொடை கொடை ரைட் சீக்கிரம்.
நீங்க காட்டுங்க எங்க சாண்ட் பேக் போட்டுருக்கீங்க. கொரோனாவோட வாங்கினது அங்க இருக்கு, மெத்த இருக்கு, பெட்ஷீட் இருக்கு, பாய் இருக்கு.
அந்த பாய்
இது எங்க சாண்ட் பேக் போடலாமே? அதையும் கட்டி விட்டுட்டு பாருங்களேன், அங்கேயே சாண்ட் பேக் ஏதாவது.